Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாதமுமே இந்த மாதம் வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆகுமா, இந்த மாதம் வந்து நமக்கு பீரியட்ஸ் வராமல் கன்ஃபார்ம் ஆகிடுமா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ஆஃப்டர் ஓவுலேஷன் என்ன மாதிரி உணவுகளை நம்ம எடுக்காமல் கவனமாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மந்த்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் வந்து ஒருவேளை ஓவுலேஷனில் நமக்கு கரு உண்டாகி இருந்தாலும் அது வந்து பீரியட் ஆகுறதுக்கோ இல்லை அது ப்ரெக்னென்சின்னு தெரியறதுக்கு முன்னாடியே ரொம்ப ரொம்ப ஏர்லியாக மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட உணவுகள், அதுலேயும் நம்ம டே டு டே லைஃப்பில் பயன்படுத்தக்கூடிய உணவுகள், தெரியாமல் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து நம்ம மறந்தும் எடுக்கவே கூடாத ஃபஸ்ட்டு உணவுப் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோத்துக்கத்தாழை, அதாவது ஆலிவேரா. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்ற அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா குமரியை அறுத்து குமரிக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த குமரியை அறுத்து வயசு வந்த பொண்ணுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது பெனிஃபிட்டான ஒரு மூலிகை தான். இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸு, உடம்பு வந்து கூலிங் ஆகிறதுக்கு, கர்ப்பப்பை கூலிங் ஆகிறதுக்கு, கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகள் வெளியேறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். ஆனால் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் இதை ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பீரியட்ஸை தூண்டும். உங்களோட கர்ப்பப்பை வந்து கான்ட்ராக்ட் ஆகி உங்களுக்கு வந்து உண்டாகின கரு வந்து வெளியேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால ரொம்ப ரொம்ப ஏர்லியாகவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கரு உண்டாகி இருக்கும். பட் நீங்கள் வந்து அது ப்ரெக்னன்சி தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து அது பீரியடாக வெளியில் வந்துடும். ஸோ இந்த ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து இந்த ஆலிவேரா எடுக்கிறத வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸுக்காக ஆல்ரெடி எடுத்துகிட்ருக்கலாம், இல்லை சில பேர் உடல் குளிர்ச்சிக்காக எடுத்துகிட்ருக்கலாம், இல்லைன்னா இப்போ வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் இனிமேல் எங்கே பார்த்தாலுமே இந்த மாதிரி ஆலோவேரா ஜூஸ் வந்து விற்றுட்ருப்பாங்க. ஸோ அதை வாங்கி நம்ம தெரியாமல் குடிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்துக்கக்கூடாத பொருள் எதுனா இஞ்சி. இந்த இஞ்சியும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நம்மளோட கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கூட ரீசெண்டாக வந்து கர்ப்பப்பையை க்ளீன் பண்ணி சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா அதில் வந்து பீரியட்ஸான 4, 5வது நாளில் வந்து இந்த இஞ்சி சாறு வந்து குடிக்க சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணி கன்சீவும் ஆகியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களோட கர்ப்பப்பையை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அதனால இதை வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒருவேளை கரு உண்டாகி இருந்துச்சு அப்படின்னா அதை வெளித்தள்ளிடும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இப்போ வந்து நீங்கள் ஒரு பிரியாணி சாப்பிட்றீங்க, அதில் ஒரு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணுறாங்க, இல்லை ஒரு சட்னியில் ஒரு துண்டு பூண்டு இஞ்சி ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. இதை வந்து தனியாக வந்து இப்போ ஒரு டீயில் நிறைய தட்டி போட்டு இஞ்சி டீயாக குடிக்கிறதோ, இல்லை தனியாக இஞ்சி சாறு எடுத்துக்கிறதோ, அந்த மாதிரி எடுத்துக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றபடி நார்மலாக உணவில் சேர்த்துக்கிறதுனால எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. ஸோ தாராளமாக எடுத்துக்கலாம். பட் நான் சொன்ன மாதிரி நிறைய அதிகமான அளவில் ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்துக்கிறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கக்கூடிய கூடாத முக்கியமான ஒரு உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா கஃபைன். அதாவது கஃபைன் அப்படிங்கிற ஒரு பொருள், இந்த வேதிப்பொருள் வந்து காஃபியில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் இது காஃபியில் மட்டும் இல்லை, நிறைய கூல் ட்ரிங்க்ஸில், சாக்லேட்ஸில், ஐஸ்கிரீம்ஸில் கூட இந்த கஃபைன் இருக்குது. ஸோ ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து இந்த காஃபி டீ சில பேருக்கு குடிக்கிற பழக்கம் அதிகமாக இருக்கலாம். ஒரு நாளைக்கு 2-3 கப்பு குடிக்கிற காஃபி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி 2-3 கப்பு காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஒரு நாளைக்கு 50 ml maximum ஒரு கப்பு வந்து வேணும்னா அலோடு. அதுக்கு மேலே நீங்கள் வந்து காஃபி எடுத்துக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் காஃபியும் எடுத்து நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கஃபைன் அதிகமுள்ள மற்ற பொருட்களையும் அதிக அளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த அளவு அதிகரிச்சிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கவனமாக இந்த கஃபைனை வந்து எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து கருவை வளர விடாது, சரியாக இம்ப்ளான்ட் ஆக விடாது. இதனால தான் கர்ப்பமாக இருக்கிறவங்களே வந்து அதிகமான அளவில் கஃபைன் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கரு வளர்ச்சியை வந்து அது பாதிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் இந்த கஃபைன் இல்லை டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முளைக்கட்டின பயறு வகைகள், அது என்ன பயராக இருந்தாலுமே சரி, முளைக்கட்டினது நீங்கள் சாப்பிடலாம். பட் எப்படின்னா செஞ்சு அன்றைக்கே உடனே காலி பண்ணிட்டா பெட்டர். வச்சுட்டு ரொம்ப நாள், அதாவது ஒரு நாள் 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, இல்லைன்னா காலையில் பண்ணிவிட்டு ஈவினிங் சாப்பிட்றது, அந்த மாதிரி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி உடனே இங்கே சாப்பிட்டுட்டிங்கன்னா அது பெட்டர். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் சாப்பிடக்கூடாது. ரீசெண்டாக கூட நம்ம சேனல்லேயே ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஆஃப்டர் ஓவுலேஷன் இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டதுனால தான் எனக்கு வந்து ஏர்லி மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி முளைக்கட்டின பயிர் வகைகளில் அப்படி இருக்க இருக்க என்னாகும் அப்படின்னா பாக்டீரியாக்கள் நிறைய வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பாக்டீரியாஸ் வந்து உங்கள் கருவை வந்து கலகிச்சிரும், இன்ஃபெக்ஷன்ஸை உண்டாக்கிரும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த முளைக்கட்டின பயிர் வகைகளை ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கவே கூடாத முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம தெரியாமல் நிறைய இந்த தப்பை பண்ணிகிட்ருக்கோம். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரா மில்க், அதாவது காய்ச்சாத பால். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் போய் ஒரு மில்க் ஷேக் சாப்பிட்றோம், இல்லை வேறு ஏதாவது ஜூஸ் குடிக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து அப்படியே அந்த பேக்கெட்டை வந்து கட் பண்ணி அப்படியே போட்டு அப்படியே ஜூஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாய்ச்சரைஸ் ஆகாத, கொதிக்க வைக்காத, காய்ச்சாத பாலில் செய்யக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மில்க் ஷேக், ஜூஸ் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சீஸு அந்த மாதிரியான உணவுப் பொருட்களையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அதில் வந்து பாக்டீரியாஸ் இருக்கும். அந்த பாக்டீரியாஸ் வந்து நமக்கு கரு களையிறதுக்கு சான்ஸை கொடுத்துரும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்துக்கிறத வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் இதை எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து இந்த உணவுகளை பார்த்து கவனமாக எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கக்கூடாத இன்னொரு ஒரு முக்கியமான உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா பப்பாயா, பைனாப்பிள் மாதிரியான ரொம்ப ஹீட் அதிகரிக்கக்கூடிய பழங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க வேதிப்பொருட்கள் யூட்டரைன் கான்ட்ராக்ஷன்ஸை ஏற்படுத்தி கருவை வந்து வெளித்தள்ளிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த உணவுகள்லாம் வந்து பாடி ஹீட்டை வந்து ரொம்ப அதிகமாக்கும் அந்த மாதிரி உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டு, அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு ரொம்ப ஹை சுகரி ஃபுட்டு, அதாவது ரொம்ப ஒயிட் சுகர் கலந்த உணவுகளை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருந்தாலே நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த மாதமே கருத்தங்கிடும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.